நீங்க தான் கட்சினா இது ஒன்றும் அதிபர் ஆட்சி முறை அல்ல. ஸ்டாம்ப் சைஸ் கூட தலைவர்கள் இல்லைன்னா அப்புறம் என்ன திமுகன்னு திமுக தொண்டை கொதிச்சுட்டான். சைக்கிள் பேரணி நடத்துங்க, அது நடத்துங்க, ஊர்வலம் நடத்துங்க, ஒரு கூட்டம் போடுங்க, அந்த மேடை எப்படி வடிவமைங்கன்னு ஒரு மெயில் தான் போடுவார். ஸோ vijay இப்படி போய் எப்படி பிரசாந்த் கிஷோரை பார்க்கலாம், போனோட திமுக ஜெயிக்க வச்சார், இந்த இவர் ஜெயிக்க, என்ன அவன் வியாபாரி இன்னைக்கு இங்கே விற்பார், நாளைக்கு அங்கே கொண்டு விற்பாரு.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் vijay கட்சி தொடங்கி அவர் கட்சிக்கு நிறைய தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இருக்கிறாங்க. இப்போ ஜான் என்ற ஒரு நபர் இருந்தாங்க. அதற்கு பிறகு அவர் அன்புமணிகிட்ட இருந்தவர். அதற்கு பிறகு இவர் aadhav arjuna விடுதலை சிறுத்தைகள் இருந்து போனவர், மார்டின் அவருடைய மருமகன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆதவ் தான் இவரை கூட்டி பிரசாந்த் கிஷோரை கூட்டி வந்திருக்காங்கிறாங்க. இவ்வளவு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்னா தேர்தல் வியூக வகுப்பாளர்களை வைத்தே ஒரு கட்சி வெற்றி பெற்றுமா சார்?
முடியாது. திமுகவுக்கு அது எப்படி வாய்ச்சதுன்னா, ஒரு மிகப்பெரிய கட்டமைப்புள்ள கட்சியா அது ஆல்ரெடி ஆலமரமா வேரூன்றி இருந்தது. பிரசாந்த் கிஷோர் என்னவெல்லாம் சொன்னாரோ, சைக்கிள் பேரணி நடத்துங்க, அது நடத்துங்க, ஊர்வலம் நடத்துங்க, ஒரு கூட்டம் போடுங்க, அந்த மேடை எப்படி வடிவமைங்கன்னு ஒரு மெயில் தான் போடுவார். அதை செயல்படுத்துவதற்கான கூட்டம் அங்கே இருந்தது திமுகல.
திமுக
சரிதானே? அது மாதிரி சுனில் வந்து அதிமுகவுக்கு சில அட்வைஸை கொடுத்தார், ஐடியா கொடுத்தாருன்னா அங்கே பணம் இருந்தது, அதிகாரம் இருந்தது, கட்டமைப்பு இருந்தது. அப்போ எவர் ஒருவர் வந்தாலும் முதல்ல கட்சி கட்டமைப்புன்னு ஒண்ணு வேணும். இந்த யதார்த்தத்தை முதல்ல vijay புரிஞ்சுக்கணும். நேற்று அநேகமா 2 மணி நேரம் போய் பேசுனதுல பிரசாந்த் கிஷோர் இதையும் தான் சொல்லியிருப்பார். முதல்ல கட்சியை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை முதல்ல கிரியேட் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருப்பார். ஒரு நியாயமான யதார்த்தமான ஒரு வியூக வியாபாரி அல்லது வியூக வகுப்பாளர் கட்சின்னு ஒண்ணு வேணுங்கன்னு தான் முதல்ல சொல்லியிருப்பார். நீங்க தான் கட்சினா இது ஒன்றும் அதிபர் ஆட்சி முறை அல்ல, வாக்களிப்பு முறையும் அப்படி அல்ல. நீங்கள் போடுகிற வாக்கு அப்படி நேரா அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கு அல்ல.
மக்கள் தேர்ந்தெடுத்த ஒவ்வொருத்தனா சேர்ந்து தான் தேர்ந்தெடுத்து.
அந்த vijay நிறுத்துற குப்புசாமி, vijay நிறுத்துற ராமசாமின்னு சொல்றதுக்கு கீழே கட்சி இருக்கணும், கிளை இருக்கணும், இல்லையா? இந்த யதார்த்தத்தை முதல்ல vijay புரிஞ்சுக்கிட்டாருன்னா வியூக வகுப்பாளர்கள் இல்லாமலும் ஜெயிக்கலாம், எவர் ஒருவர் இருந்தாலும் ஜெயிக்கலாம். அது 1 2 3 அவரா இவரா அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ 2016ல 11ல 2 தேர்தலில் அதிமுக ஜெயிச்சது. இந்த 11 கூட விட்டுருவோம். 16ல எல்லாம் கிட்டத்தட்ட சில வியூக வகுப்பாளர்கள் திமுக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தான் இன்னைக்கு எடப்பாடி பண்ண தப்ப அன்னைக்கு ஸ்டாலின் பண்ணார். முதல் முறையா ஒரு ஸ்டேஜ் வைக்கிறது, ஸ்டாலின் மட்டும் நின்றுக்கிட்டு பேசுவார், சேரே இருக்காது. பேக் டிராப்ல ஸ்டாலின் மட்டும் இப்படி இருப்பார், இப்படி கையை தூக்குற மாதிரி அப்படின்னு. அண்ணா இல்லை, பெரியார் இல்லை, கலைஞர் இல்லை. கொதிச்சுட்டாங்க. முதல் கூட்டம் மதுரையில என்ன நடக்குதுன்ட்டாங்க. கலைஞர் உயிரோடு இருக்கார், அவர் படம் கூட இல்லை. அதன் பிறகு ஸ்டாலின் அந்த தவறை திருத்திக்கிட்டார். சரிதானா? அது ஒரு ஸ்ட்ராட்டஜியா எடுத்துட்டு போனாங்க. சிங்கிள் ஹேண்ட் இவர் தான் தலைவர்னு எம்பசைஸ் பண்றது, மக்கள் முன்னாடி சொல்றத, அவர் ஐக்கானா கொண்டு போய் நிறுத்துறது. பண்ணுங்க, ஒரு ஸ்டாம்ப் சைஸ் கூட தலைவர்கள் இல்லைன்னா அப்புறம் என்ன திமுகன்னு திமுக தொண்டை கொதிச்சுட்டான். ஸ்டாலின் அதுல இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டார். அதன் பிறகு நடந்ததெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா மேடைகள்லையும் அவங்க படம் இருக்கும். சரிதானே? ஸோ 16லயும் வியூக வகுப்பாளர் இருந்தாங்கல்ல, ஏன் தோத்தாரு? நடைப்பயணம்லாம் வந்தாரே, நமக்கு நாம ஏதோ ஒரு தலைப்புல அப்படியே நடந்து வந்தாரே, பிராமணர்கள் எல்லாம் போய் பார்த்தாரே, நாங்களும் இந்துக்கள் தான் சொன்னாரே, ஒன்னும் எடுபடலையே.
ஆமா, நமக்கு நம்ம
ஸோ மக்கள் மனசு ஒரு முதல்ல அடிப்படையில் 90% இந்துக்கள் இருக்கான்னு ஏன் சொன்னாரு?
எங்க கட்சியிலயும் அதிகமா இந்துக்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னார். 90%
இந்து என்றால் திருடர்னு சொன்ன கலைஞர் உயிரோடு இருக்கிற போது இந்த வார்த்தையும் வருது. அவ்வளவு சீக்கிரத்துல கடந்து போவாதீங்க, எல்லாம் தேர்தல் தான், எல்லாம் அரசியல் தான், சரிதானா? அப்போ அவ்வளவெல்லாம் செஞ்சு ஏன் வெற்றி கிடைக்கல? மக்கள் தான் முடிவு பண்ணணும். அந்த கோஷத்தை வைக்கிறதுக்கு கட்சி இருக்கணும், அந்த கட்சிக்கு ஒரு நல்ல தலைவன் இருக்கணும். அதன் பிறகுதான் வியூக வகுப்பாளர் அதை புஷ் பண்ண முடியும். அதை ஏத்துக்கிறது ஏத்துக்காத மக்களுடைய மனசை பொறுத்தது, அந்த நேரத்தை சூழலை பொறுத்தது. ஸோ vijay இப்படி போய் எப்படி பிரசாந்த் கிஷோரை பார்க்கலாம்? போனோட திமுக ஜெயிக்க வச்சார், இந்த இவர் ஜெயிக்க, என்ன அவன் வியாபாரி இன்னைக்கு இங்கே வைப்பார், நாளைக்கு அங்கே கொண்டு வைப்பாரு இருந்தாரு.
பிஜேபிக்கு இருந்தாரு, நிதிஷ்குமாருக்கு இருந்தாரு.
ஆமா, இன்னைக்கு அவரே சொந்தமா கட்சி ஆரம்பிச்சு அவரே தோத்துட்டு தான் வராரு, அவருக்கே வியூகம் வகுக்க தெரியலன்னு கிண்டல் பண்ணலாம். இதெல்லாம் செகண்டரி தான் சார். முதல்ல vijay அரசியல் பண்ண ஆரம்பிக்கணும். அப்பதான் அந்த ப்ராடக்ட் பிரசாந்த் கிஷோரோ ஆதவோ யாரோ போய் விற்க முடியும், மக்கள் முன்னாடி கொண்டு போய் வைக்க முடியுங்கிற அந்த அர்த்தத்துல சொல்றேன். சரிதானா? மற்றபடி அது ஒரு நாள் பண்ண முடியாது.
பேஸ்மெண்ட் இல்லாம நீங்க மேல மேல கட்ட செங்கலை வச்சு என்ன பண்ண போறீங்க?
சில நாள் கூத்து, 4 நாள் பேசுவோம், 5 நாள் 6ஆவது நாள் நம்ம வேற தலைப்புக்கு நீங்களும் போயிடுவீங்க, நானும் போயிடுவேன். நாமளே போயிட்டோம்னா மக்களுக்கு வேற வேலை நிறையவே இருக்கு. சரிதானா? இது ஒரு சில நாள் கூத்து தான் நான் பாக்குறேன். கட்சி அவர் எப்படி கட்டமைக்கிறாரு? இப்ப கூட ஒரு ஒரு வீட்லயும் விஜய்க்குன்னு ஒரு ஓட்டு, நான் விஜய்க்கு தான் அப்படின்னு நான் சொல்ற பொண்ணுங்களும் பையங்களையும் பாக்குறோம். கொள்கைகளும் எதுவுமே என்னன்னு தெரியாது.
தெரியாது பாவம்.
சரிதானா? அது சொசைட்டி அப்படி மாறி போச்சு. அப்படி சொல்ற அந்த இண்டிவிஜுவல்ஸை கட்டமைச்சு ஒருங்கிணைச்சு கொண்டாந்து ஒரு குறைஞ்சபட்சம் 8ல இருந்து 10% ஓட்டா மாத்தணும்னா கட்சி வேணும். சரிதானா? இந்த யதார்த்தத்தை vijay புரிஞ்சுக்கிட்டு அதுல முதல்ல கவனம் செலுத்தணும். அதுக்காக கட்சியை ஆரம்பிச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம், கட்டமைப்பெல்லாம் உருவாக்கிட்டோம்னு சொல்ல முடியாது. இதை அவர் தவிர்க்கவும் முடியாது. அதை ஒரு புது அருவா கொஞ்சம் கூர்மையா தான் வெட்டும். கட்சியில சேர்ந்திருக்கோம், உடனே பிகே கூட்டியாந்து அறிமுகப்படுத்தி அப்படின்னா அவரும் சில அரசியல் அவருக்கு தெரிஞ்ச வேலை அதுதான். கட்டமைப்பு வேலையும் நல்லா பண்ணுவாப்புல ஆதவ், இந்த மாதிரியான வேலைகளையும் நல்லா செஞ்சு அவரே ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான். அவரும் இந்த மாதிரி வாய்ஸ் ஆஃப் காமன் வச்சிருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அது ஒரு கட்சியினுடைய வழக்கமான நடவடிக்கைகள்ல ஒரு நடவடிக்கையாக தான் நான் பார்க்குறேன். அதுல ஒன்றும் பெருசா ஸ்பெஷலா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
இது ஒரு பாஜக பிளான் பண்ணி விஜயை வளர்க்குது. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் என்பவர் பிஜேபியினுடைய ஆளாக தான் தொடர்ச்சியாக இருக்கிறார். பீகார்லேயும் சரி,
அப்படி எல்லாம் நீங்க எடுத்த உடனே யாரு யாரு இப்படிதான் கமலஹாசன் சொன்னீங்க, பிஜேபி வளர்த்துடுன்னு.
இப்ப ராஜ்யசபாவில்
எங்க போய் செட்டில் ஆயிருக்காரு? அறிவாலயத்துல செட்டில் ஆயிருக்காரு.
இப்ப ஒரு ராஜ்யசபா அவர் கிடைக்குமான்னு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு.
அதுக்கு இனிமேல் அதை மறுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்குலாம் அரசியல் என்ன தாழ்ந்து போகல. கண்டிப்பா உதயசூரியன் சின்னத்தால திமுக வேட்பாளர் அல்லது அவருடைய கட்சி சார்பாகவே திமுக ஆதரவுல திமுக 10 எம்எல்ஏக்கள் தான் கையெழுத்து போட போறான். 2 பேர் போட்டாலும் திமுக எம்எல்ஏக்கள் தான் அவரை முன்மொழிய போறாங்க, வழிமொழிய போறாங்க. ஸோ எடுத்த உடனே ஒருத்தரை போய் அப்படி முத்திர குத்துறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஒரு கட்டத்துல அதெல்லாம் வீதிக்கு வந்துடும். ரொம்ப மெனக்கட வேண்டாம், அவங்களே அம்பலப்பட்டு போடும். எவ்வளவு விரைவாக அவங்க பிரபல்யப்படுறாங்களோ சில கருத்துல இப்ப சீமான் அம்பலப்படலையா? எவ்வளவோ பேசிட்டு நேற்று போட்டு உடைச்சாரே, பிரபாகரனே ஏற்றுக்கொண்டாலும் பெரியாரை நான் ஏத்துக்க மாட்டேன்.
நான் ஏத்துக்க மாட்டேன்
ரைட்டு, தப்பு கிடையாது. அவர் பெரியாரை ஏத்துங்கன்னு யார் சார் சொன்னது? பெரியாரை புகழணும், பெரியார் புகழ் பாடணும் யாருமே சொல்லலையே.
அப்படின்னா எந்த கட்டாயம் இல்லையே.
ஒரு எல்லை தாண்டி அவர் விமர்சிக்காங்க. பெரியாருடைய கொள்கைகள் தப்பு, ஊர்தோறும் மேடை போட்டு பேசலாம்.
பிஜேபி பேசிட்டு தானே இருக்கிறாங்க.
ஒரு விமர்சன, ஆமா, அவங்கள யாராவது நம்ம கண்டுக்கிறோமா? இல்ல, அவங்க அரசியல் அவங்க கொள்கைன்ட்டு போறான்.
ஆமா, அது அவங்க கட்சி கொள்கை.
சீமானும் அதை பண்ணலாம். ஒரு கொச்சியான விஷயங்களை அண்ணாமலை இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? யார் திமுக ஜெயிக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். அண்ணாமலை அந்த கவுண்டிங் நடந்துட்டு இருக்கிற போதே தொலைக்காட்சிக்கு தந்தி டிவிக்கு நினைக்கிறேன், போன்ல வந்து பேட்டி கொடுக்குறாரு. பெரியாரை விமர்சிச்சுதான் அது அந்த வாக்கு வங்கியை மாற்ற முடியுங்கிறது பொய்யா போயிடுச்சு, அது ஒரு பேசு பொருள் அல்ல, அது ஒரு தேர்தல் விஷயமா இல்லைன்னு ஒரு கருத்தை அண்ணாமலை சொல்ற.
அண்ணாமலை சொல்றாரு.
ரெண்டாவது கருத்து தான் நான் ரொம்ப ரசிச்சேன். சீமான் பெரியார் விஷயத்துல ஒரு எல்லை தாண்டி போயிட்டார், ஆபாசமாகவும் அது மாறிவிட்டது. இதைத்தானே சார் நம்ம படிச்சு ரெண்டு கண்ணை வலிக்க வலிக்க இதைத்தானே நான் சொன்னேன். ஏன் 4 பொண்ணுங்களை உன் பின்னாடியே உட்கார வச்சுக்கிட்டு அப்படி பேசலாமா நீங்க?
எப்ப பார்த்தாலும் அசிங்கமா
பெரியார் சொன்னதா வாதத்துக்கே எடுத்துக்கோ. அதை இப்ப பேசுறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? அதை மறுக்கிறதுக்கு பெரியார் இருக்காரா? என்ன சூழல்ல நான் சொன்னேன்னு சொல்ல பெரியார் இருக்காரா? நல்ல வேளை அது எழுத்து வடிவங்கள் இருக்கிறனால பெரியார் இஷ்டம் அதை எடுத்து விளக்கமா சொல்றோம். அவர் சொல்லலப்பா, எடுத்து கடைசி வரிய பறி, அதுவே முறையற்றதுன்னு சொல்றாருன்னு சொல்றதுக்கு நம்மள மாதிரி 4 பேர் இருக்கிறோம். நம்மளை விட தீவிரமா கொள்கையாளர்கள் இருக்கிறாங்க. நேரடியா மறுக்க பெரியார் இல்லாத போது அவர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார்னு எதுக்குங்கிற, இதனால தமிழ் சமூகத்துக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? என்ன சாதிச்சு கொடுக்க போறீங்க? எய்ம்ஸ் நிதி சீக்கிரம் கொண்டாந்துல பெரியாரை திட்டுறதுனால எய்ம்ஸ் நிதி வந்துடும், நிலுவையில் இருக்கிற தொகை ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை வந்துடும், பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை கட்டினாதான் ஒத்துக்கிட்டாதான் நிதி தருவோம்னு சொன்னதை அவங்க வாபஸ் வாங்கிட்டு உடனே அந்த சர்வ சிக்ஷா அபியான் அந்த கல்வி திட்டங்களுக்கான நிதிகளை கொடுத்துருவாங்கன்னு சொன்னா நானே முன்னாடி நிற்பேன், 2 நாள் பெரியாரை திட்டியான்னு.
ஜிஎஸ்டி வரி இப்ப பாருங்க எவ்வளவு அநியாயம்
ஒரு பிரயோஜனமும் இல்லை, சமூகத்துக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, அரசின் நலத்திட்டங்களுக்கு இது எந்த வகையிலையும் பயன் தராது. வேற எதுக்கு சார் இந்த அரசியல்? உங்க நோக்கம் என்ன? இதைத்தான் அண்ணாமலை புரிஞ்சுக்கிட்டு அது ஆபாசங்கிற ஒரு வார்த்தை, ஆதாரத்தை நான் வெளியிடுவேன் சீமான் சொன்னது உண்மைதான்னு சொன்ன அண்ணாமலை இன்னைக்கு இப்படி சொன்னது, அவர் ஏதோ பாத்தீங்களா அவர் ஏமாந்துட்டாரு, பின்னோக்கி ஓடிட்டாரு, பின்வாங்கிட்டாரு அந்த அர்த்தத்துல சொல்லல.
சொன்னாரு.
வளர்ந்து வருகிற அண்ணாமலை போன்ற ஒரு தலைவர் இந்த யதார்த்தங்களை புரிஞ்சுக்க தயாராயிட்டாங்கன்னா இன்னும் மேல்மேலும் உயரங்களுக்கு போவாங்கிற அந்த சந்தோஷத்துலதான் அந்த தேர்தல் முடிவுல நான் ரசிச்சேன்னு சொன்னேன்.
இப்ப அந்த பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் வர்றாங்க, aadhav arjuna போன்றவங்க வராங்களே. இன்னொன்று கவனிக்க வேண்டிய விஷயம், விடுதலை சிறுத்தைகள் ஒரு தலித் முதலமைச்சரை உருவாக்கணுங்கிற எண்ணத்துல அந்த கட்சி நோக்கம் இல்லை. அது மட்டும் இல்லாம திமுக தலைமை ஒரு தலித் கட்சியை தனக்கான தொங்கு சதையா வச்சிருக்குங்கிற மாதிரியான கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் aadhav arjuna பேசிட்டு தான் இங்க விஜய்கிட்ட வந்திருக்காரு. இப்ப இங்க வந்து தலித் முதலமைச்சர், தலித்திற்கான அதிகாரம்ங்கிறது aadhav arjuna பேசுவாரா?
பேச முடியாது, பேச முடியாது இல்லை. யதார்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் வாழை சுருட்டிக்கிட்டு தான் இருக்கணும்.
ஏன்னா அந்த கட்சியே ஒரு ஒன் மேன் பார்ட்டி தான். ஏன்னா விஜய்னால தான் அந்த கட்சி, தப்பு கிடையாது. வேற யார் அங்க இருக்கிற பெரிய கொள்கைவாதி? விஜயே என்ன கொள்கைகளை என்ன தெளிவுபடுத்தலை பல விஷயங்கள்ல, அப்படி இப்படிதான் இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சிருக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம், ஏன் அவசியம்லாம் இப்படிலாம் பேசினாதான் நம்ம அவரை பத்தி புரிஞ்சுக்க முடியும்.
இல்ல, அது கேட்க வேண்டிய இடம் டெல்லி தானே சார், அறிக்கை வருதுன்னு.
இல்ல அது இல்ல இல்ல தாராளமா சொல்லட்டும். மாநில அரசுக்கும் அந்த இருக்கு. இப்போ தெலுங்கானா நடத்துற மாதிரி அது பயனற்றதுன்னு சொல்லட்டுமே. அந்த பயனற்ற ஒரு கணக்கெடுப்பை நாங்க நடத்துறோம், அது அது எந்த அந்த தரவுகள் எதுக்கு பயன்படுதோ அதுக்கு வச்சுக்கிறோங்கிற புள்ளி கூட முதலமைச்சர் வரமாட்டார்ல. ஒரு வாதத்துக்காக தான் நான் இதை சொல்றேன். டெக்னிக்கலா நம்ம ரொம்ப உள்ள போக வேண்டாம். நான் சொல்றேன். அப்ப தெலுங்கானா எடுத்து என்ன பண்ணுது? எடைக்கு எடை கடைக்கு போட்டாலா? அந்த தரவுகளை வச்சுக்கிட்டு ஏதோ நலத்திட்டங்களுக்கு நீங்க பயன்படுத்த தான் போறீங்க. பீகார்ல இப்படி எடுத்து வச்சா, அப்படி பீகார்ல எடுத்தது எந்த விஷயத்துக்கு செல்லுபடியாகாதுங்கிறதே அந்த உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதையும் நான் மறுக்கல. தெலுங்கானா வெளியிட்டது என்ன அறிக்கை? வேற வேலையே இல்லாம உட்காந்து பண்ணாலா? அந்த புள்ளிக்கு கூட இவர் வரமாட்டாருங்கிறது ஒண்ணு இருக்கு. அதுக்கு பல காரணம் இருக்கலாம். செய்யறது செய்யறோம், ஒழுங்கா செஞ்சிடலாம் கூட இவர் நினைக்கலாம். அதெல்லாம் இருக்கட்டும். அதை ஆதரிக்கணும் எதிர்க்கணுமாங்கிறது விஜயோட தனிப்பட்ட விவகாரம். பட் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி அவர் என்ன நினைக்கிறாருன்னு சொல்லணுன்றதுக்கு அவர் ஒரு அறிக்கை விட்டாருன்னு நான் சொல்றேன். இது மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலயும் அவர் சொன்னாதான் நாம அவரை ரீட் பண்ண முடியும். ஸோ அப்படி ஒரு தனி மனித கட்சியா இருக்கிற அந்த கட்சியில போயிட்டு இவர் உள்ள போனோடனே இப்போதே ஏதோ படாத பாடுபட்டு சில விஷயத்தெல்லாம் சொல்ல முடியல, அந்த பதவியை வாங்கியிருக்கிறார். தலித் தான் முதலமைச்சர் சொல்ல முடியுமா? அதெல்லாம் பேச முடியாது. அந்த யதார்த்தத்தை நம்மளும் புரிஞ்சுக்கிறோம். அதை போய் ஆதவ் கிட்ட நீங்க சொல்லுவியான்னு போய் சவால் விட முடியுமா? சர்வைவல்னு ஒண்ணு இருக்கு. அல்லது இங்க நம்ம சில அவசரப்பட்டு வாய் விட்டுட்டோமோ அப்படிங்கிற பாடத்தை கூட ஆதவ் கத்துட்டு இருக்கலாம், பாடம் கத்துட்டு இருக்கலாம்.
அதைத்தான் நான் கேட்க
அந்த பாடத்தை அங்கே போய் அமல்படுத்துற போது வாயை வச்சுட்டு சும்மா தான் இருக்கும்.
நான் இதை வந்து ஜான் இருக்கும்போது கேட்கல, பிரசாந்த் கிஷோரை பார்த்ததும் கேட்கல. aadhav arjuna சொல்லும் போது I am அம்பேத்கரேட்டட், இங்க அம்பேத்கர்களுக்கு மரியாதை கிடையாது, அம்பேத்கரை பேசுவதற்கு திராவிட கட்சிகளுக்கு துணிச்சல் கிடையாது, சும்மா மாவட்ட செயலாளர் கூட தலித்துகளை அடிமையா வச்சிருக்கீங்க, தலித் கட்சியவே மிரட்டுறீங்கிற அளவுக்கான ஒரு பிம்பத்தை உருவாக்கி விட்டுட்டு அவர் வந்திருக்காரு. அதனாலதான் இப்ப வெறுமனே பிரசாந்த் கிஷோர் வந்தா இப்படி ஒரு கேள்வியை யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவர் அப்படி ஒரு கோரிக்கை வச்சதே இல்லை.
விடுதலை சிறுத்தைகள்ல இருந்துகிட்டு அவர் அத்தனை கருத்துக்களை சொன்னார்ல, Twitter ல, மேடைகள்ல, விளையாட்டு நிகழ்ச்சிகள்ல கூட அரசியலை பேசினார்ல.
ஆமா,
இந்த சுதந்திரம் தாவேக்கால இருக்கான்னு பாப்போமே, அவரே இதை அனுபவிக்க தானே போறாரு. இந்த சுதந்திரம் எனக்கு தெரிஞ்ச அப்படி கொடுக்க மாட்டார் vijay, அப்படிலாம் பேச அனுமதிக்க மாட்டாருன்னு தான் தோணுது. அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் இருந்தாருன்னா ஆதவுக்கு நல்லது. இல்லாட்டி எத்தனை கட்சி மாறிக்கிட்டே போவாரு. யதார்த்தம்னு ஒண்ணு இருக்குல்ல. நம்ம வாழ்த்து சொல்லுவோம், புது கட்சிக்கு போயிருக்கிறாரு, ஒரு நல்ல பதவி வாங்கியிருக்கிறாரு, ஆமா, அதனால நம்மளும் வாழ்த்து சொல்லுவோம், நமக்கு என்ன இருக்கு.
அது திருமாவளவனே வாழ்த்து சொல்லிட்டாரு. இல்ல, அதான் கேட்கிறேன், இவர் அந்த கொள்கையெல்லாம் திமுக மட்டும்தானே அந்த கோரிக்கை வச்சாரு. அப்பனா அந்த கோரிக்கையை ஏற்ற கட்சியா தானே தவெக இருக்கணும். ஏன்னா அம்பேத்கர் பேரை சொல்லுகின்ற துணிச்சல் விஜய்க்கு இருக்குன்னு இவர் தான் மேடையில சொன்னார்.
என்ன ஒரு வாய்ப்பு இருக்குன்னா, ஆதவ் தான் அதிமுகவோட கூட்டணின்னு ஒண்ணு போனாருன்னா போக வாய்ப்பு இருக்குன்னா அது அதிமுகவோட தான் vijay, அது மறுக்க முடியாது. அப்படி போனா அது ஆதவ் மூலமா நடக்குங்கிறதுக்கு ஏற்கனவே ரெண்டு பக்கமும் அவர் கொஞ்சம் தொடர்புகளை வச்சிருக்கிறவர் தான். அப்போ இந்த வார்த்தையை வேணா சொல்லுவார், துணை முதலமைச்சர் நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லுவார்.
ஏன்னா திருமாவளவன் 4 படம் நடித்த உதயநிதி துணை முதலமைச்சராகும் போது 40 ஆண்டு கால அரசியல் அனுபவம் உள்ள திருமாவளவன் ஆகக்கூடாதான்னு கேட்ட ஆதவ் அந்த கருத்துக்களை மாத்திக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். ஸோ இவ்வளவு அவரை விட பிரபலமான vijay, ஒரு கட்சியுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற vijay துணை முதலமைச்சர் ஆக முடியாதா அப்படின்னு எடப்பாடி கிட்ட போய் கேட்கட்டுமே, கேட்க வாய்ப்பு இருக்கு
4 படம் நடிச்சவர் துணை முதலமைச்சர்னா 50 படம் நடிச்சவர் ஏன் ஆகக்கூடாதுன்னு கேட்கலாம்.
அப்படின்னு. ஆமா, இல்ல பட் அப்படி ஒரு தலைவர்னு ஒரு அடையாளப்படுத்தி இல்லை, அந்த பேச்சு நடத்துகிற இடத்தில் ஆதவ் இருக்கிறார், அந்த மாதிரி சில பங்களிப்பை அவர் செய்யட்டும், செய்வார்னு நினைக்கிறேன்.
ஆனா அரசியல் அனுபவம் கிடையாது. அப்படியா இருந்தாலும் தலித்து முதலமைச்சர் துணை முதலமைச்சருங்கிறது அடிப்படுது.
அந்த வார்த்தையெல்லாம் அங்கே எடுபடாது. அதில் பிராக்டிக்கலாகவும் சாத்தியம் இல்லை.
அப்ப இங்கதான்
அவர் இருந்த கட்சியில திருமாவளவனுக்காக அதை கேட்டார், அதை புரிஞ்சுக்க முடியுது. அதே வார்த்தையை சொல்லி அங்கே கோஷம் போட முடியாது.
குறைந்தபட்சம் அப்ப மாவட்ட செயலாளர்கள்லாம் தரமாட்டேங்கிறாங்க திமுக தலித்துக்குன்னாரு. அதை இப்ப தாவே காட்ட எதிர்பார்ப்பாரு அவரு?
முதல்ல அவர் போய் செட்டில் ஆகட்டும் சார். அவர் எதையாவது சொல்லி அவர் ஆட்டி விட்டு நகர்த்தி விட்டுட்டு பாவம் முதல்ல போய் செட்டில் ஆகட்டும். அதான் சொன்னேன், இங்க இருக்கிற சுதந்திரம் அங்கே இருக்காதுன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆதவுக்கு மட்டுமல்ல, எவர் ஒருவருக்கும். அவர் விஜயினுடைய போக்கை பார்த்தா, அவர் இந்த கட்சி பதவிகளுக்கு வச்சிருக்கிற பேர்களை பார்த்தாலே கொஞ்சம் கண்ட்ரோல் அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டாரான்னு தோணுது அவரை விட்டு.
vijay கொஞ்சம் பயப்படுறாரு அவரு.
ஆமா ஆமா, புரிஞ்சுக்கட்டுமே, நம்மளும் பயப்படான்றதை எடுத்த இடத்தே சொல்ல வேண்டாம். இந்த கட்டமைப்பை பத்தி முதல்ல ஒரு புரிதலுக்கு இன்னும் வரல, புரிஞ்சுக்கட்டும், தெரிஞ்சுக்கட்டும். எல்லாமே ஒரே நாளில தெரியாதுல்ல.
ஏன்னா பிரசாந்த் கிஷோரும் ஏடிஎம்கேவுடன் பேசி கொண்டிருந்தாருங்கிற செய்தி வந்தது. ஆதவ் அர்ஜுனாவும் எடப்பாடிட்ட போக போறாருங்கிற மாதிரி ஒரு சூழல் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே விஜய்கிட்ட வந்தது மூலமாக இவங்க அதிமுக கூட்டணியை பலமா உருவாக்குறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க.
இல்லை, அதனாலதான் நான் உதாரணத்துக்கு அதுல ஆரம்பிச்சேன். அந்த வேலையை ஆதரவு செய்யறதுக்கான ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல மீடியேட்டரா இருப்பார். தொடர்புகள் அதுக்கு தானே பயன்படுது. அதை நான் மறுக்க மாட்டேன். கூட்டணின்னு போலான்னு vijay முடிவெடுத்தால் முதல் சாய்ஸ் திமுக, அதிமுகவா தான் இருக்க முடியும். திமுக நினைச்சு கூட பார்க்க மாட்டார் அவர்.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை.
பட் vijay என்கிற பிம்பம் உடைபடும்.
ஆமா, இன்னொரு கட்சி எடப்பாடியை முதலமைச்சராக்க
ஒரு தற்காலிக வெற்றி கிடைக்கும், அந்த கட்சி தொண்டர்களுக்கு உற்சாகம் தர்ற மாதிரியான முடிவுகள் அமையும். vijay என்கிற பிம்பம் சுக்குநூறா உடையும்.
இவர் பெரிய மாற்று ஆல்டர்னேட்டிவ்.
அப்படின்னு முதலமைச்சர் நான் அவனை திருத்துவேன், நான் அதிகாரத்தை கொடுப்பேன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு ஒரு டெப்டி சிஎம் வாங்கிட்டு பேசாம இருக்கீங்களே, ஆட்சி வந்தால் அந்த விமர்சனம் சேர்ந்து வரல. அப்படி ஆன பிறகு அந்த கட்சி அவ்வளவு சுலபத்துல வளர்றதை எந்த பெரிய கட்சி அனுமதிக்காது. எடப்பாடி அரசியல் தெரியாதவர் அல்ல.
கண்டிப்பா vijay அரசியல் தொடங்கியதிலிருந்து அவருடைய அணுகுமுறை ஒரு திராவிட தன்மையுடன் செயல்படுகிறாரா, பெரியாரை தூக்கி பிடிப்பது, சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி, இன்று பிகே என்று இத்தனை தேர்தல் வியூக வகுப்பாளர்கள், ஏடிஎம்கேயுடன் கூட்டணிக்கா, அவருக்கே ஒரு புரிதல் இருக்கா, இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் போதுமா அப்படிங்கிறத ஒரு மூத்த பத்திரிகையாளராகவும் ஒரு தேர்தல் பகுப்பாய்வாளராகவும் ரொம்ப விரிவான மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.